கிராமங்கள்லாம் ஒரு டாக்டர் கிட்ட 5 வருஷம் வேலை செஞ்ச கம்பவுண்டர் என்ன பண்ணுவார்? ஓவர் நைட்ல போர்டு போட்டு டாக்டர் ஆயிடுவார். பார்த்துருக்கீங்களா? தலைவலிக்கு வெள்ளை மாத்திரை, வயிற்று வலிக்கு கருப்பு மாத்திரை, கால் வலிக்கு மஞ்ச மாத்திரை, இடுப்பு வலிக்கு பச்சை மாத்திரை. வேலை செய்யும். கம்பெனிக்காரன் கலரை மாத்தாத வரைக்கும். கம்பவுண்டர் கிட்ட வைத்தியம் பார்க்கறது அவருக்கு ஆத்ம பிரமாணம் இருக்கிற, ஆனால் சாஸ்திர பிரமாணம் இல்லாத குருமார்கள்ட்ட போறதுக்கு சமம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஹிந்து மதம் வேண்டாம், சாஸ்திரங்கள் வேண்டாம், சும்மா யோகம் கிரியா இதெல்லாம் மட்டும் போதும், என் அனுபவத்துல சொல்லித்தரேன் அப்படின்ற ஆளுங்க கிட்ட நீங்க போனீங்கன்னா என்ன பண்றீங்க? என்னதான் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ஒழுங்கா படிச்ச டாக்டர் கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிடுங்கய்யா. கம்பவுண்டர் கிட்ட போனா சில நேரத்துல வேகமா ஒர்க் அவுட் ஆயிரும், சில நேரத்துல வேகமா ஒர்க் அவுட்டும் ஆயிரும்.
கைலாசாவின் நவராத்திரி திருவிழா கொண்டாட்டங்களில் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.